புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
Thomas அவர்களுடைய ஆண்டு விழாவின் தொடக்கமாக சாந்தோம் பேராலயத்தில் தோமையாருடைய புனித தாமஸ் அவர்களுடைய திருவுருவம் தாங்கிய இந்த கொடியை ஏற்றி ஆண்டு விழாவை தொடங்க இருக்கிறோம். இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவராகிய தாமஸ் இந்தியாவிற்கு வந்து இந்த பகுதியிலே இயேசுவை பற்றி, நற்செய்தியை பற்றி அறிவித்து அதன் எதிர்ப்பாளர்களாக இருந்தவர்களால் கொலை செய்யப்பட்டு இந்த சாந்தோம் பேராலயம் இருக்கிற இந்த இடத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். தோமையார் மலை என்று அழைக்கப்படுகிற தாமஸ் மவுண்ட் அங்கிருந்து இங்கே வருவதாக வரலாறு நமக்கு சொல்லுகிறது. எனவேதான் சென்னையிலே மவுண்ட் ரோட் என்பது புனித தாமஸ் மலையிலிருந்து பாரிஸ் கார்னர் வரை வருவது. சாந்தோம் நெடுஞ்சாலை என்பது புனித தோமையார் வாழ் இருக்கின்ற அந்த இடத்தின் இந்த பேராலயம் இருக்கிற நெடுஞ்சாலையை குறிக்கிறது. எனவே சென்னை மாநகரின் வரலாற்றோடு இந்தியாவிலே இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் ஒருவர் வந்து அவருடைய போதனையை மக்களுக்கு சொன்ன பெருமைக்குரிய மக்கள் இந்திய மக்கள். எனவே அந்த புனிதருடைய விழாவை கொண்டாடுவதின் தொடக்கமாக கொடியேற்றம் நடைபெறுகிறது. 5 நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறும். 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவிலே நம்முடைய சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் தலைமையிலே ஆடம்பர தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து ஆடம்பர வழிபாடும் இதே இடத்தில் நடைபெறும். புனித தாமஸ் சென்னை நகர மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக சிறப்பாக பிரார்த்தனை செய்ய இறைவனுடைய அருள் ஆசீரை பெற்றுத்தர இந்த நாளிலே நம்முடைய சென்னை மாநகருக்காகவும் தமிழகத்திற்காகவும் நாங்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்கிறோம். மக்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்தோடு, சமூக நல்லிணக்கத்தோடு சகோதர சகோதரிகளாய் வாழ இந்த நாளிலே நாங்கள் சிறப்பான பிரார்த்தனையை மேற்கொள்கிறோம்.